நான்கு நாட்களுக்கு முன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கௌதம் அம்பானியுடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதலமைச்சரும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரகசியமாக சந்தித்திருக்கிறார். இதே கௌதம் அதானி அவர்கள் அமெரிக்காவில் அந்நாட்டு அரசு வழக்கு ஒன்றை தொடுத்திருக்கிறது. சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றிருக்கிறார் கௌதம் அதானி. அதே கௌதம் அதானியுடன் தமிழக முதலமைச்சரும் மின்சார ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றன. எனவே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் கௌதம் அம்பானிக்கும் இடையே ஊழல் நடந்திருக்கிறது. இதை சரியாக விசாரிக்க வேண்டும் என்று இந்தியாவின் மிக மூத்த தலைவரான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் தன்னுடைய பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து இன்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கும்பொழுது, ராமதாசுக்கு வேறு வேறு இல்லை, அதனால் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்று தரக்குறைவாக தன்னுடைய பதிலை வெளிப்படுத்தியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இது உண்மையாகவே அதிகார அகம்பாவம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசை சரியாக வழிநடத்த வேண்டும், மக்களின் வரிப்பணம் வீணாக போகக்கூடாது, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று தன்னுடைய கேள்வியை தொடுக்கிறார்கள். இதற்கு பதில் தெரிந்தால் சொல்ல வேண்டும், இல்லையென்றால் பதில் சொல்லாமல் கடந்து சென்று விட்டிருக்கலாம். உண்மையாகவே எந்த ஒரு பத்திரிகையாளரையும் எதிர்ச்சையாக சந்திப்பது கிடையாது தமிழக முதலமைச்சர். யாராவது ஒரு ஆள் எழுதி கொடுப்பார்கள். அந்த எழுதி கொடுக்கும் பதிலுக்கேற்றாற் போல்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அடிமை ஜால்ரா மீடியாக்கள் கேள்வி கேட்கும். திடீரென்று ஒரு புதிய பத்திரிகையாளர்கள் யதார்த்தமாக கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியாமல் இந்தியாவின் மிக மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் குறித்து அவருக்கு வேறு வேலை என்று சொல்வது தவறான பதில், முகம் சுளிக்கும் வகையில் இருப்பதாக தமிழக அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் மு க ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். ஒரு முதலமைச்சர் ஒரு மூத்த அரசியல்வாதியை உடைய கருத்தை ஒன்று கடந்து சென்றிருக்கலாம், நான் பதில் சொல்ல விரும்பவில்லை என்று சொல்லலாம். ஆனால் இப்படி பல்வேறு சமயங்களில் தரக்குறைவான பதிலை சொல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். புதிதாக கட்சி தொடங்குவதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அவர்கள் தகுதிக்கு என்னிடம் கேள்வி கேட்கக்கூடாது, அவர்களுக்கு வேறு வேலை என்று எல்லாம் சொல்வது முதலமைச்சருக்கு அழகல்ல. வேறு வழி இல்லை, இவரெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறார்.